The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் இரநூறு தொகுதிகளுக்கு மேலே ஜெயிப்போம். எந்த கட்சியுடைய ஆதரவு இல்லைனாலும் கூட நாங்கள் அறுதி பெரும்பான்மையுடன் நாங்கள் தேர்தலில் வெற்றி பெறுவோம், நாங்கள் தான் முதல்வர் அப்படின்னு தொடர்ச்சியாக திமுக காரங்களும் சரி, தமிழ்நாடு முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களும் சரி தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் வர முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அவரால் எலெக்ஷன்லேயே கண்டெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழலை உங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? ஆனால் கிட்டத்தட்ட அது நடக்கிறதுக்கான சூழல் அப்படின்றது உச்சநீதிமன்றத்துடைய ஒரு உத்தரவால வரப்போகுது அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனல் அதை நடத்திட்டு இருக்கிறேன். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது வருஷம் உத்தரப்பிரதேசத்துடைய அமேதி தொகுதியிலிருந்து போட்டியிட்ட இந்திரா காந்தி அவர்கள் வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனா இந்த வெற்றி செல்லத்தக்கது அல்ல, அதை சட்டவிரோதம்னு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சோசியலிஸ்ட் லீடரா இருந்த ராஜ் நாராயண் அப்படின்றவர் அலகாபாத் ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் அப்படின்றத ஃபைல் பண்றாரு. அந்த கேஸை விசாரிச்ச அலகாபாத் உயர் நீதிமன்றம், ஆமா கரெக்டு, இந்திரா காந்தி அவர்கள் வெற்றி பெற்றது சரியானது கிடையாது, அது சட்டவிரோதம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. என்ன காரணம்? ஏன்னா அந்த தேர்தலில் அவங்க அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி, அதாவது அரசு சொத்து, அரசு அதிகாரிகள், அரசு வாகனங்கள், இது எல்லாத்தையுமே அவங்களுடைய தேர்தலுக்காக பயன்படுத்தினாங்க அப்படின்றது தான் அலகாபாத் ஹைகோர்ட் கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதனால தான் அவங்களுடைய தேர்தல் வெற்றியும் ரத்து செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்தியாவில் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவசர நிலை கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் நாடு என்ன மாதிரி அல்லோல கல்லோலப்பட்டது, இப்போ வரைக்கும் அதற்கான அந்த அதிர்வுகளை நம்ம உணர்ந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. சரி, தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கும் இந்த வரலாறை சொல்றதுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நீங்க கேட்கலாம். நிச்சயமா இதுக்கு ஒரு மிக ஆழமான தொடர்பு அப்படின்றது இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில மு க ஸ்டாலின் அவர்கள் திமுக சார்பில் போட்டியிடுறாரு. அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் முன்னாள் மேயரான சைதை துரைசாமி போட்டியிடுறாங்க. எப்பவுமே இல்லாத வகையில அந்த வருஷம் டஃப் ஃபைட் அப்படின்றது இந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல போகுது. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி சொச்சம் வாக்கு வித்தியாசத்துல தான் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜெயிக்கிறாரு. ஆனா சைதை துரைசாமி மு க ஸ்டாலின் அவர்களுடைய அந்த வெற்றியை எதிர்த்து கேஸ் ஃபைல் பண்றாரு சென்னை ஹைகோர்ட்ல. என்னன்னு சொல்றாங்க, நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, இந்திரா காந்தி அவர்கள் வந்து அரசு இயந்திரத்தை தவறா பயன்படுத்தி தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுத்தினாங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட அதே கோரிக்கைகள் தான், அதே முக்கியமான விஷயங்களை தான் அந்த மனுவில் வலியுறுத்துறாரு. அவரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரு, துணை முதல்வராக இருந்தாரு அப்படின்றதுனால அரசு அதிகாரிகளை தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தினாரு. அரசு வாகனங்களை மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு தன்னிச்சையா அவர் வந்து பயன்படுத்தி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நிறைய முறைகேடுகள் அப்படின்றதும் அந்த தேர்தலில் நடத்தப்பட்டிருக்குது. அதனால மு க ஸ்டாலின் அவர்களுடைய அந்த தேர்தல் வெற்றியை ரத்து செய்யுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு.
கிட்டத்தட்ட ஆறு வருஷம் சென்னை ஹைகோர்ட்ல அந்த கேஸ் எந்த விசாரணையும் நடைபெறாம இருந்துட்டு வந்த சூழல்ல ஆறு வருடங்களுக்கு முன்னாடி அந்த வழக்கானது மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவா வந்திருந்தது. அதாவது சைதை துரைசாமி அவர்களுடைய மனு அப்படின்றது தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. இதை எதிர்த்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே உச்சநீதிமன்றத்துல சைதை துரைசாமி மனு தாக்கல் அப்படின்றத செய்யறாரு. நீங்க நம்பவே மாட்டீங்க, இத்தனை வருஷத்துல அந்த கேஸ் ஒரு ஆறுல இருந்து ஏழு முறை மட்டும்தான் விசாரணைக்காக பட்டியலிடப்பட்டிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த வழக்கு பட்டியலிடப்பட்டிருந்தது. நோட்டீஸ் இஷ்யூ ஆனதுக்கு அப்புறமா பெருசா அது நகர்வு இல்லாம இருந்தது. இந்த சூழல்ல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இதுல இருந்து சரியா மூணு மாதத்துக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போ நீதிபதிகள் மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அந்த தேர்தல்ல முதல்வரா இப்ப இருக்கக்கூடிய எம் கே ஸ்டாலின் அவர்கள் முறைகேடு செஞ்சாரா, அவரு அரசு இயந்திரங்களை தவறா பயன்படுத்தினாரா, அதுக்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா, அப்படி இருக்கு அப்படின்னா அதை எங்ககிட்ட சப்மிட் பண்ணீங்க, அதுக்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா, அப்படி இருக்குன்னா அந்த ஆதாரங்கள் அத்தனையும் எங்ககிட்ட சப்மிட் பண்ணுங்க, நாங்க அதை முழுமையா ஆய்வு செய்ய போறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நீதிபதிகள் அப்போ பயன்படுத்தி இருந்தாங்க. சைதை துரைசாமி சார்பிலையும் எங்கிட்ட எல்லா ஆதாரங்களும் இருக்கு, எல்லா எவிடன்ஸ், போட்டோகிராஃபி எவிடன்ஸ், பத்திரிகைகள்ல வெளியான செய்திகள் அப்படின்னு எல்லா ஆதாரங்களும் இருக்கு, நான் சப்மிட் பண்றேன். என்ன ஆனாலும் சரி, எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தல் வெற்றியை செல்லாது அப்படின்னு நீங்க அறிவிக்கணும் அப்படின்னு திட்டவட்டமான வாதங்கள் அப்படின்றத முன்வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த வழக்கு தொடர்ச்சியா ரெண்டு மாதங்களுக்கு மேல விசாரணைக்கு வராமையே இருந்த நிலையில இரண்டு தினங்களுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்துல மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போ தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் சார்பாக ஆஜராகியிருந்த மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் இந்த வழக்கை இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஒத்தி வைங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள். ஆனா அதுல ஒரு செக் இருக்கு. ஏன்னா இந்த வழக்கை க சரியா ஜனவரி இருபதாம் தேதிக்கு அவங்க ஒத்தி வச்சிருக்கிறாங்க. மதியம் இரண்டு மணிக்கு டாப் ஆஃப் the board அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வழக்கின் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த வழக்கா இருக்கு அப்படின்னு நீதிபதிகள் கருதும் பட்சத்துல அதை டாப் ஆஃப் the போர்டா போட்டு முதல் வழக்கா எடுத்து விசாரிப்பாங்க. ரெண்டு மணிக்கு ஒரு வழக்கை போடுறாங்கன்னா அது இன்னும் தீவிரமான வழக்கு. ரெண்டுல இருந்து நாலு மணி வரைக்கும் அந்த வழக்கை முழுமையா விசாரிச்சு ஒரு முடிவுக்கு வரப்போறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அப்படி இந்த வழக்கையும் ரெண்டு மணிக்கு விசாரணைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுல என்ன ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னா, ஒருவேளை எம் கே ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி தான் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றாரு அப்படின்னு உச்சநீதிமன்றம் உறுதி செய்யும் பட்சத்துல People Representative Act section one twenty த்ரீக்கு கீழே மு க ஸ்டாலின் அவர்கள் குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றதும் இருக்கு. அப்படி அறிவிக்கப்பட்டாரு அப்படின்னா அவரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போட்டியிட்டு ஜெயிச்சது செல்லாது அப்படின்னு அறிவிச்சிருவாங்க. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை ஒருவேளை கிரிமினல் அஃபென்ஸ் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கருதும் பட்சத்துல ஆறு ஆண்டுகளுக்கு அவரால் தேர்தலில் போட்டியிட முடியாத சூழல் அப்படின்றது உருவாயிரும். இப்ப புரியுதா? ஏன்னா ஏற்கனவே இந்திரா காந்தி வழக்குல கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் சொல்லியிருந்தாங்க.
அவங்க அரசு இயந்திரத்தை தவறா பயன்படுத்தினாங்க அப்படின்றதுனால அவங்களுடைய தேர்தல் வெற்றியை ரத்து செஞ்சிருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பதினாறு ஆண்டு ஆண்டுகள் கழிச்சு உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை தூசி தட்ட தொடங்கி இருக்கிறாங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ், அவங்க கேட்டிருக்கக்கூடிய எவிடன்ஸ் எல்லாமே எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக இருக்கும் பட்சத்துல அது அவருடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய தடைக்கல்லா இருக்கும் அப்படின்னும் நம்ம எதிர்பார்க்கப்படுது. இதுல திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திமுகவுடைய மூத்த அரசியல்வாதிகள் கிட்ட இந்த வழக்கு வந்ததுக்கு அப்புறமே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்திருக்கு, நீங்க அதை எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையாளராக கேட்கும் பொழுது, அதெல்லாம் ரொம்ப பழைய வ- வழக்குங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு அவங்க கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு படுது. அதே சமயம் அதிமுகவை சேர்ந்த சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மூத்த தலைவர்கள்ட்ட பேசும் பொழுது, இதை நாங்க வரிக்கு வரி இந்த விவகாரங்கள் சம்பந்தமான தகவல்களை நாங்க சேகரிக்க விரும்புகிறோம், நீதிமன்றத்தில் நடக்கக்கூடியதை நாங்கள் உன்னிப்பாக கவனிக்க போறோம், இந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்த வழக்கு விசாரணையின் போதே வழக்கு விசாரணை நடைபெறும், ஒரு ஒரு முக்கியமான கட்டத்தை நோக்கி இந்த வழக்கை நாங்கள் எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு. ஜனவரி மாதம் கண்டிப்பாக அந்த வழக்கு ஒரு ஒரு முழுமையான விசாரணைக்கு வரும், அப்போ எங்களுடைய ஆட்டத்தை நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டா சொல்றாங்க. அதை விட அந்த வழக்கை ரொம்ப தீவிரமா எடுத்துட்டு போகணும் அப்படின்றதையும் அதிமுக தலைவர்கள் விரும்புறாங்க அப்படின்றதையும் அவங்க கூட நம்ம பேசும் பொழுது நம்மளால உணர முடியுது. ஸோ இந்த தேர்தல் வரக்கூடிய சமயம், ஏன்னா ஜனவரி மாதம் இந்த கேஸ் வருது, அதிலிருந்து ஒரு ஒன்றரை மாதத்துல election அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வந்துடும், ரொம்ப தீவிரமான ஒரு விஷயம் அப்படின்றது போகும். ஒருவேளை எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக வரும் பொழுது தமிழ்நாடுடைய அரசியல் களம் அப்படியே முழுமையா மாறிடும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது கிட்டத்தட்ட எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய தலைக்கு மேல தொங்கக்கூடிய ஒரு புதிய கத்தியா வந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த சவாலை எம் கே ஸ்டாலின் அவர்கள் சமாளிப்பாரா, இல்ல தமிழ்நாடு அரசியல்ல தேசிய அளவில் இந்திரா காந்தி அவர்களுக்கு நடந்தது மாதிரி தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு அதிர்வலைக்கு தயாராய் தயாராயிட்டு இருக்கோ அப்படின்ற மாதிரியான நிறைய சந்தேகங்களும் நிறைய கேள்விகளும் எழுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வழக்குல இருந்து அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது திமுக காரங்க சொல்ற மாதிரி ஜஸ்ட் லைக் தட்னு போயிரும்னு நினைக்கிறீங்களா? இல்ல உச்சநீதிமன்றம் அதை இன்னும் தீவிரப்படுத்தும் பட்சத்துல அது அதிமுகவுக்கு சாதகமா போகும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எது தோணுனாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலாக நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இப்போ நீங்கள் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்ற ஊடகங்களில் போய் பார்த்தீங்கன்னா இது பற்றின தகவல்கள் இவ்வளோ டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்றது இருக்காது. ஆனால் இப்படியான முக்கியமான அரசியல் சார்ந்த நிகழ்வுகளும் தமிழ் மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் டெல்லியிலேருந்து இந்த சேனலை நடத்திட்டு இருக்கிறேன். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.